ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு 2 in 1 chutney தான் பார்க்க போகிறோம். அதாவது இதை வந்து நம்ம வந்து சாதத்துக்கும் யூஸ் பண்ணலாம், டிஃபனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சப்பாத்தி எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அடுத்தது தக்காளி, அதோட அந்த காம்பெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தக்காளியை வந்து ரொம்ப பொடுசாக அரியணும்னு அவசியம் இல்லை, நம்ம அரைக்க தான் போகிறோம். இப்போ இது மாதிரி கட் பண்ணிக்கிட்டு இப்போ ஒரு மிக்சி ஜாரில் தக்காளி, இது கூட கொஞ்சமாக புளி, பட்டை மிளகா போட்டு அரைச்சிக்கலாம். உங்கள்கிட்ட பட்டை மிளகா இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா நம்ம மிளகாத்தூள் போட்டு கூட செஞ்சுக்கலாம். அது ஆப்ஷன் தான். அதில் எது உங்கள்கிட்ட இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் நல்லா எண்ணெய் சூடேறினதும் கடலைப்பருப்பு போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது மாதிரி வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் நம்ம இது கூட பூண்டு சேர்த்து வதக்க வேண்டியதுதான். பாருங்கள், பூண்டு போட்டாச்சு. நம்ம காட்டாமல் விட்டுட்டோமேன்னு திரும்ப 2 பல் போட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். சீக்கிரமாக வதங்கிறதுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்தது தக்காளி சேர்த்துக்கிட்டா கூட மஞ்சத்தூள் சேர்த்துறோம். அடுத்தது மிளகாய்த்தூள். காரம் உங்களுக்கு கம்மியாக இருக்குது, நல்லா காரம் சாப்பிடுவீங்க அப்படின்னா மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே 5 பட்டை மிளகாய் சேர்த்துருக்கோம், அப்போ இப்போ மிளகாய் தூள் சேர்த்துருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கிட்டு நல்லா தண்ணிலாம் சுண்டுனதுக்கப்புறம் இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துக்கணும். எண்ணெயில் கடுகு போட்டு பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டு நம்ம எடுத்து இந்த சட்னியில் போட்டுக்கலாம். இது நம்ம சட்னியாகவும் சொல்ல முடியாது, குழம்பு தக்காளி குழம்புன்னு சொல்ல முடியாது, நல்லாயிருக்கும்.